Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து இந்த பச்சை பயிரை வச்சு நல்ல ஒரு மோதகம் தான் பண்ண போகிறோம். Vinayagar Chaturthi special தான். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விநாயகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இந்த மோதகம்னு சொல்லக்கூடியது. நம்ம கொழுக்கட்டை எப்போவும் பண்ணுவோம், ஆனால் இது வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கக்கூடியது மோதகம்னு சொல்லுவோம். இதுக்காக நான் ஒரு கப்பு இந்த மாதிரி பயறு எடுத்துருக்கிறேன். அது ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு ஊற வைக்காமையும் டைரெக்டாக போட்டும் வேக வைக்கலாம். ஆனால் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும், ஒரு ஆறு ஏழு எட்டு விசில் வைக்கணும். இதுன்னா நீங்கள் வந்து தண்ணியும் அது டபுளுக்கு மேலே வைக்கணும், ஒரு த்ரிபிள் தண்ணியாவது வைக்கணும். இது வந்து இப்போ நான் அதே அளவு தண்ணி ஒரு கப்பு பயறு எடுத்ததுக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறேன். ரெண்டு விசில் தான் வைக்க போகிறேன். சீக்கிரமாக வெந்துடும், ஏன்னா நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுனால. இப்போ வந்து மூடி போட்டு வெயிட் வச்சுட்டேன். ரெண்டு விசில் வரட்டும். பாருங்கள், ரெண்டு விசில் வந்துடுச்சு. அதில் வந்து ஒரு ஸ்பூன் தண்ணி தான் மிஞ்சி இருக்குது. அது வற்றி வ வற்றி கிடச்சிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஃப்ளேம் ஆன் பண்ணி வச்சிட்டோன்னா அது வந்து தண்ணி வற்றிடும். த்ரோ பண்ண வேண்டாம் அந்த தண்ணியை, ஏன்னா அந்த தண்ணியில் தான் அந்த வைட்டமின் எல்லாம் இருக்குது நம்ம பயரோட. இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் துருவின தேங்காய் சேர்க்குறேன். தேங்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரை கப்பு சேர்த்தா போதும். நான் இப்போ ஒரு முக்கால் கப்பு கிட்ட சேர்த்துருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா அதோட தண்ணி எல்லாம் இருக்குமே தேங்காயில், அந்த மாதிரி ட்ரை ஆகி கிடைக்கணும். அதில் உள்ள நீர்ச்சத்தெல்லாம் போய் ட்ரை ஆகி கிடைக்கணும். அந்த மாதிரி நீங்கள் சூடு பண்ணால் போதும். ரொம்ப சொவக்க வறுக்கணும் அப்படிலாம் கிடையாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணால் போதும். இந்த மாதிரி கிளறி விட்டு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நாம் வேக வச்சு வச்சுருக்கோமே பயிறு, அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து வேறு பவுலுக்கு மாற்றிடுறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டேன்.
இது வந்து வெள்ளை பாகு வச்சும் உங்களுக்கு பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஜாகரி பவுடர் கடையில் கிடைக்கிது, அது வச்சும் பண்ணலாம். நான் வந்து ஜாகரி வந்து இன்றைக்கி நான் வெல்லம் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இல்லை தூசியெல்லாம் அவ்வளோவா இருக்காது, அதனால் நான் இப்படி பண்ணுறேன். இந்த தூசியெல்லாம் உள்ள வெல்லம்னா நீங்கள் வந்து அதை கொஞ்சமாக அந்த பாகு பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கிடுங்க. ஓகே, அதை வந்து கொஞ்சமாக பாகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி விட்டு கொஞ்சம் பாகு பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு டீஸ்பூன் இல்லை டேபிள் ஸ்பூன் அப்படி பண்ணிக்கிட்டால் போதும். அதில் தூசி இருந்ததுன்னா, இல்லைன்னா இப்படியே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இன்னும் உங்களுக்கு ஸ்வீட்டு ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நார்மலான ஸ்வீட்டாக இருக்கும். இந்த வெல்லத்தை எல்லாம் சேர்த்து அதை சூட்லேயே அந்த வெல்லம் சீக்கிரமாக கரைஞ்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையுமா. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த ஏதாவது கெட்டி கெட்டியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கெட்டியானா அந்த வெல்லம் கொஞ்சம் கெட்டியாக எங்கேயாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு உருட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து இதில் பாதி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து அது கூட சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்காக நான் வந்து பேட்டர் ரெடி பண்ணதுக்காக ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இப்போ சாதாரணமாக இதுக்கு மைதா தான் சேர்ப்பாங்க, ஆனால் இப்போ மைதா எடுக்கலை, நான் வந்து ஆட்டா தான் எடுத்துருக்கிறேன். ஆட்டா மாவு ஒரு கப் சேர்த்துருக்கிறேன். இது அரை கப்பு ரைஸ் ஃப்ளோர் அரிசி மாவு அதையும் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த சால்ட்டு சுகர்லாம் சேர்த்தா போதும், இல்லைன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். அதெல்லாம் சேர்க்காட்டாலும் ஒன்றும் பிரச்சனை. ஒரு டீஸ்பூன் சுகர் நான் சேர்த்துருக்கிறேன். இந்த பேட்டருக்கு ஒரு சின்ன ஸ்வீட் கிடைக்கிறதுக்காக. ஒரு ரெண்டு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்திப்போம், ஒரு கலர் கிடைக்கும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பஜ்ஜி எல்லாம் பண்ணுவோமே அந்த மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பேட்டர் ரெடி பண்ணிடலாம்.
இது வந்து தோசை மாவு வச்சும் பண்ணுவாங்க, உளுந்த மாவுலேயும் பண்ணுவாங்க இந்த mothagom, மைதாவிலையும் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து ஆட்டால் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நான் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கெட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. போதும், நான் நல்லா கரைச்சிட்டேன். இப்போ வந்து இருக்கட்டும், நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது தான். இப்போ இந்த வந்து நான் சொன்ன மாதிரி இந்த பயிர் வந்து நல்லா வே நல்லா வேகக்கூடாது, குழைய வேகக்கூடாது. அந்த பயிர் வேகவும் வேணும், ஆனால் ரொம்ப குழையவும் கூடாது. அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் இது ஃப்ரை பண்ணுறதுக்கு. இது வந்து உங்களுக்கு இப்படி பிடிக்கும்போது கஷ்டமாக பட்டுதுன்னா நான் நேரமே சொன்னது மாதிரி நீங்கள் பாதி பயிர் எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ நம்ம வந்து இப்படி உருட்டுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் அது பண்ணால் போதும் நீங்கள். ஓகே, ரொம்ப நம்மளுக்கு உருட்ட முடியலன்னா மட்டும் அந்த மாதிரி பண்ணால் போதும். அப்போ நம்மளுக்கு அந்த பயிரும் கிடைக்கும், அது உருட்டவும் வசதியாக இருக்கும். அதுக்காக தான். அப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி பாலாக பண்ணிடலாம். நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி வச்சிடுறேன். பாருங்கள், இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ ஆயில் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இனி நாம் வந்து ஒரு பால் எடுத்து இந்த பேட்டரில் வந்து டிப் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தால் அதில் பிடிக்காது. கெட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த பதத்துக்கே நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப கடுகடுன்னு இருக்காது, நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்திக்கு தான் நிறைய ஐட்டம் பண்ணலாம். ஆனால் வந்து இது ஒரு சிம்பிளான ஈஸியான ஒரு ஐட்டம் தான் நான் இப்போ காட்டுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை பொரிச்செடுக்கணும். ஆனால் சீக்கிரமாக இது ரெடி ஆகிடும். ஏன்னா பயரெல்லாம் நல்லா வெந்தது, இந்த மாவு மட்டும் நம்மளுக்கு வெந்து கிடச்சா போதும். அதனால் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். கொஞ்சம் இந்த பபிள்ஸ் அடங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும்.
இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து நாம் திருப்பி போடலாம். பாருங்கள், ஒன்று திருப்பி போட்டிருக்கிறேன். அதே மாதிரி மீதி உள்ளதையும் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டா சீக்கிரமாக நம்மளுக்கு ஃப்ரை ஆகி கிடச்சிடும், டைமே ஆகாது. இது வந்து கடலைப்பருப்பு வச்சு உங்களுக்கு பண்ணலாம். கடலைப்பருப்பை வேக வச்சுட்டு அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், ஃப்ரை ஆகிடுச்சு. சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். நம்ம வந்து இதை எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, அழகாக கிடச்சிருக்கு. டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாக வேலையும் வேலையும் முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம ப பயிரை வந்து வேக வச்சு வச்சிட்டோன்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இந்த பூரணம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இதில் கொழுக்கட்டையும் பண்ணலாமே, அப்படியும் பண்ணலாம். இந்த பூரணம் வச்சு நிறைய ஐட்டம்லாம் பண்ணலாம். பாருங்கள், மீதி உள்ளதை நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம mothagom வந்து அருமையாக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். ஓகே, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thank you.